விருச்சக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான பலன்கள். விருச்சக ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய் ராசிக்கு யோகரகன்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல குருவோடன் சேர்க்கை பெற்றிருக்கு. சமீப காலகட்டமாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு வந்து விருச்சிக ராசிக்கு நன்மை செய்யலை, இன்னும் அந்த அளவுக்கு வேலை செய்யலை. எல்லா ஜோதிடர்களும் குரு பெயர்ச்சி அபாரம்னு சொன்னாங்க, இன்னும் அந்த அளவுக்கு ஒன்றும் கை கொடுக்கல அப்படின்னா பரவலாக ஒரு புலம்பல்கள் இருக்குது. ஜோதிடம் தெரியாத நபர்கள் அப்புறம் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நடக்கலைன்னா இந்த மாதிரி புலம்பல்கள் இருக்கும். நடந்துச்சுன்னா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பெயர்ச்சியில் சொன்ன பலன்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி. பொதுவாகவே குரு தனிச்சு இருக்கும் பொழுது ஒரு மாதிரியான பலன்களும், அதே சமயம் இன்னொரு கிரகத்துடன் சேரும் பொழுது அதற்குண்டான ஒரு வேறு மாதிரியான பலன்களும் கிடைக்கும். தனிச்சு இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட அளவில் கிடைக்கும். அது கோச்சார அமைப்புகளில் வரும்பொழுது அது அந்த அளவுக்கு கிடைச்சதா கிடைக்கலையானா கூட தெரியாது பலன்கள். ஏன்னா சொந்த ஜாதகம்லாம் ஒரு பேசிக்காக இருக்கணும் இல்லையா? அப்படிங்கிறதுனால இப்போது செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் குருவோட சேரப்போகுது. இப்போ குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு கிட்ட இருந்து என்ன கிடைக்கணுமோ அது செவ்வாய்க்கு வந்து, செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கிறதுனால மனசளவில் குரு செவ்வாய் சேர்க்கப்பெற்று குருமங்கள யோக அமைப்புகளும் கை கொடுக்க போகிற இந்த நேரத்தில் அதற்கான பலன்களை முழுமையாக நீங்கள் பெற முடியும். இன்னொரு விஷயமாக செவ்வாய் ராசியை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான டைமிங். இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு எகைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் வந்து கிட்டத்தட்ட பத்தாம் இடத்துல, புரியுதுங்களா, சனியின் பார்வையில் வேற. ஸோ ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் புதன் இந்த அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக ஆப்போனட் கை வந்து கீழே இறங்கி உங்களுடைய கை மேலே உயரும் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நீங்கள் இது வரைக்கும் கீழ்நிலையில் இருந்தால் கூட, ஒரு பலகீனமான அமைப்புல இருந்தால் கூட, ஒன்றும் அந்த அளவுக்கு நம்ம பழைய மாதிரி சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை, ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் மேலே வருவீர்கள், சில தெம்பு தைரியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சுங்க. அதே சமயம் உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு எதிர்ப்புகள் இல்லை முட்டுக்கட்டைகள் இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட அந்த எதிர்ப்புகள் முட்டுக்கட்டைகளும் விழுந்து போகும். ஆக நீங்கள் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக மேலே வரலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். பொதுவாகவே இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்கிறேன். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நூறு சதவீதம் ஜெயிக்க தெரியாத நபர்கள் விருச்சிக நபர்கள்.
அதனால் இது எப்போதுமே தொடர் கதையாக இருக்கும். இந்த ராசியில் ஒரு நபர்களை பிறந்துட்டாங்கன்னா மன அளவில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, முடிவெடுக்க முடியாது, குழப்பத்துக்குள்ளே வந்துடுவாங்க. விசாக நட்சத்திரம் நல்லா முடிவெடுப்பாங்க, ஆனால் செயல்படுத்த மாட்டாங்க. அனுச நட்சத்திர நபர்கள் குழப்பத்திலேயே வண்டியை ஓட்டிட்டு நல்லதா கெட்டதான்னு தெரியாமையே விட்டுருவாங்க. அடுத்தது கேட்ட நட்சத்திர நபர்கள் நல்லா பிரில்லியண்டாக பிளான்லாம் போடுவாங்க, ஆனால் செயல்பாட்டுக்கு வரும்போது அதுக்கான பீப்புள் கிடைக்க மாட்டாங்க, மக்கள் மனிதர்கள் கிடைக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கிடைச்ச வாய்ப்பை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செயல்படுத்தி அதை பிடிச்சிக்கிட்டு மேலே வந்து வாழக்கூடிய நபர்கள் விருச்சகத்தில் மிக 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 குறைவு. ஸோ இப்போதைக்கு ஏன் அந்த விஷயத்த சொல்கிறேன்னா, சில நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரப்போகுது, அதை நீங்கள் பயன்படுத்திக்க தவற விடாதீர்கள், அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்ததாக மேற்கொண்டு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அட்டமாதிபதி புதன் வலுவிழக்கக்கூடிய நிலவரம். ஸோ இந்த இனம் புரியாத பின்னாடி நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ் பிரச்சனைகள் ஒழிய போகுது, குறையும். அடுத்ததாக நல்லதா கெட்டதா சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளில வருவீர்கள். ஒரு சில நபர்களும் உங்களை விட்டு விலகுவார்கள். அதே சமயம் இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி இருக்கிற நிலைமையிலேருந்து ஒரு உயர்வு, பதவி ரீதியாக ஒரு உயர்வு கொடுப்பதற்கு யார் இது வரைக்கும் கெடுதல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களே இப்போதைக்கு நீயே வச்சுக்க அப்படின்னு கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நல்ல திடீர் அதிர்ஷ்ட அமைப்புகளும் உண்டு. சுக்கிரன் பலகீனமான அமைப்பு வர்றதுனால இந்த இது வரைக்கும் செலவுகளால் தடுமாறிக்கிட்டு போயிட்டு இருப்பீங்க. செலவு செலவு செலவு, பெரிய செலவு, நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் ட்விஸ்டான செலவு, நம்ம ஒரு ஐடியா பண்ணி வச்சுருப்போம், நம்ம ஒரு பிளான் போட்டு வச்சுருப்போம், நம்ம ஒரு கணக்கு வழக்கு எழுதி வச்சுருப்போம், இதையெல்லாம் எல்லாம் மீறி செலவு, அதுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி செலவு ரீதியாக மாட்டிட்டு முழுக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் செலவுகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இருப்பதை காப்பாற்றி கொள்ளக்கூடிய வகையில் சில நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக இந்த தூர இடத்தை சார்ந்த எந்த விஷயத்தையும் செய்ய தேவையில்லை, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையாது. அதே சமயம் இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் தேவையில்லை. அடுத்ததாக இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். மிக முக்கியமாக செவ்வாய் குருவோட சேர்ற பலன் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துட்டீங்கன்னா, ராசிநாதன் இது வரைக்கும் எப்படியோ உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பிறரை சார்ந்து நீங்கள் வந்து தனிச்ச அமைப்புல இருக்கிறத விட பிறரை சார்ந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இவங்க நமக்கு இது பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா, இவங்க நமக்கு நம்பிக்கையாக ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு கொஞ்சம் மேலே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுங்களேன். ஸோ வெளியிலேருந்து ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயமா எதிர்பார்க்கலாம். வெளி வட்டாரத்தில் இருந்து ஒரு நல்ல நம்பகத்தன்மையான ஒரு பெரிய விஷயத்தை எதிர்பார்க்கலாம். குருவோட செவ்வாய் சேர்க்கை பெறுறதுனால நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக இந்த காலகட்டத்தில் பயனளிக்கிற மாதிரி தான் இருக்குது விருச்சிக ராசி. அடுத்ததாக குருவும் செவ்வாய் கூட சேர்றதுனால நிச்சயமாக பணம், பொருள், நகை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எளிமையாக பணத்தை சம்பாதிக்கிறது, கண்ணில் கொஞ்சம் காசை பார்க்கறது, ஒரு நல்ல ஒரு பணம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் என்ன அமையணுமோ ஒரு சில நபர்களுக்கு வாகனம் வாங்குவீங்க, ஒரு சில நபர்கள் வந்து வீடு வாங்குவீங்க, ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்பள வேலை கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு சில நபர்கள் புதிதாக ஒரு நல்ல கம்பெனிக்கு வெளில சேருவீங்க, வெளியிலேருந்து உங்களுக்கு அழைப்புகள் வந்து சேர ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒரு பணத்தை பெருக்கி கொள்வதற்கான ஒரு வழிகளாக அமையும். புரியுதுங்களா? இது வரைக்கும் வாடகை வீட்டிலே இருந்துட்டு இருப்பீங்க, இப்போதைக்கு ஒரு நல்ல வீட்டுக்கு மாறலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. அது உங்களுக்கு ஒரு இப்போதைக்கு செலவாக இருந்தாலும் பட் வாடகை வருமானம், வாடகை காசு போயிட்டு இருக்குங்கிறத ஒரு இன்கமாக மாற்றிடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு வாகன அமைப்பு எந்த மாதிரியாக இருந்தாலும் சரிதான். அதே சமயம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் உங்களோட பேக்ரவுண்டு சப்போர்ட் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு பலகீனமாக ஆடிக்கிட்டு இருக்கு, எப்போ வேணாலும் கீழே போயிடுப்பா, எப்போ வேணாலும் நம்பிக்கை இல்லை, எப்போ வேணாலும் இது என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி, எப்போ வேண்டுமானாலும் இது என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பலகீனமான ஒரு குழப்ப நிலையில் ஏதாச்சும் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த குழப்ப நிலைகளுக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போது குருவுனால என்னென்ன விஷயங்கள், செவ்வாய் புனிதமாகிறது, அப்போ ராசி வலிமையாகிறது, ராசியை ராசிநாதன் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு நீங்களே ஒரு பலமான ஒரு நபராக மாறுவீர்கள். உங்களுக்கு நீங்களே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தா கூட தெரியாதனமா அந்த பிரச்சனையை போய் நான் உள்ளே போயிட்டேன், தெரியல, முன்னாடியே தெரியல, இப்போ அந்த பிரச்சனையை என் பக்கம் திருப்பிட்டாங்க, நானே ஒரு பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளத்தோடு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலுமே அந்த ப்ராப்ளத்தில இருந்து வெளியே மா தப்பிக்கக்கூடிய ஒரு விஷயமாக வருது. அதற்கு நீங்கள் மட்டும் செயல்பாட்டாக வேலைக்கு ஆகாது. இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடங்கிறது அடுத்தவர்களை குறிக்கும். இப்போ என்ன ஆகுனாக்கா, நீங்கள் ஒரு ப்ராப்ளத்திலேருந்து வெளில வரணும்னாக்கா பிறருடைய உதவிகளை இந்த காலகட்டத்தில் நாட வேண்டியது வரும். அந்த பிரச்சனைக்கு ரிலேட்டடாக உள்ள நபர்களை நாட வேண்டியது வரும். அவரை நீங்கள் இதுக்கு முன்னாடி பகைச்சிக்கிட்டீங்களோ, இல்லை பகைக்கலையோ, இல்லை பழக்கம் இருக்கோ பழக்கம் இல்லையோ, எது எப்படியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு ப்ராப்ளத்திலேருந்து வெளில வரணும்னாக்கா இது பழைய ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை ரீசெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளில வரணும்னாக்கா நீங்கள் ஒரு நபரை நாட வேண்டியது வரும். அந்த நபர் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பார். அதை என்ன பண்ணலான்னாக்கா தகுந்த ஆலோசனை அடிப்படையில் நாடினா கரெக்டாக இருக்கும். எல்லாமே உங்கள் சைடில் ஒரு பிளாக்காக போய் நின்னீங்கனாக்கா அந்த நாடக்கூடிய நபர்கள், தேடக்கூடிய நபர்கள் நம்மளால் இப்போதைக்கு அந்த அளவுக்கு பெருசாக செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி விடுவார்கள் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சு. ஸோ ஃபைனலாகவே விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இது எப்படியாக இருந்தாலும் ராசிநாதன் நல்ல அமைப்பில் இருக்குது. சுக்கிரன் வீட்டில் குருவோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால உங்ககிட்ட இது வரைக்கும் ட்ரை கண்டிஷன், ஒரு வறட்சியான நிலவரம், வறட்சி இன்னும் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, போட்டுக்கிற சட்டையை தவிர வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரை கண்டிஷனில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். ஒரு சொகுசே கிடையாது, ஒரு இனிமையே கிடையாது, ஒரு இன்பமே கிடையாது, ஒரு மகிழ்ச்சியே கிடையாது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கே கிடையாது.
இப்படிலாம் நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த இன்ட்ரெஸ்டிங் மகிழ்ச்சி, கொஞ்சம் சொகுசு தன்மை விஷயங்கள் எல்லாமே இந்த செவ்வாய் குருவோட சேர்க்கப்பட்டு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கலாம். அதனை நோக்கி நீங்கள் பயணிச்சிங்கன்னா இந்த ட்ரை கண்டிஷன் அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் வெளில வரலாம். கொஞ்சம் நல்ல ஒரு ஒளிமயமான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் காலடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம்.